மக்களே மகளிர் தின நல் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கல்யாண் சில்க் சேலம்ல இருந்து உமன்ஸ் டே ஆடுவோமா உமன்ஸ்க்காக ஏதாவது கிஃப்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க ஸோ நாங்க வந்து இன்னைக்கு ஒரு பிளேஸ் வந்து வந்திருக்கோம் ஸோ இங்க இருக்கக்கூடிய உமன்ஸ்க்கு நம்மளோட சேலம் கல்யாண் சில்க் சார்பாக கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்து கொடுக்க போறோம் ஸோ யாருக்கு அந்த கிஃப்ட் போக போது என்ன கிஃப்ட் கொடுக்க போறோம் அப்படிங்கிறது எல்லாமே இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க உமன் ஸ்டே அதிகமா ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு போக போறோம் அது நம்மளோட சேலம் கல்யாணம் டீமோட அப்படின்னு சொல்லியிருந்தா சோ எங்க வந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஸ்பி கேஷ் காலேஜுக்கு தான் வந்திருக்கோம் நீங்க நம்மளோட சேலம் கல்யாண சீல்ஸ் வந்திருக்கீங்க யூனிஃபார்ம் பாத்துருங்க நினைக்கலாமா

ஸ்பெஸ் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் நமக்கு சர்ப்ரைஸ் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேலம் கல்யாண் சிட்டிக்கு ரெகுலரா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கவங்க மாடல ஷாப்ஸ் எல்லாம் ஃபார் எவர் ஏதோ நம்ம எல்லாரும் வந்து வாரவே கல்யாண் நம்மளோட சேலம் கல்யாண் சிட்டிட மேனேஜர் பாலகிருஷ்ணன் சார வந்து வெல்கம் பண்றேன்